இன்று ஒரு காட்டுக்குள் எனக்கு இங்க வர்றதுக்கு யார் எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது? சிறையிலிருந்து வந்த கைதி என் சந்தோஷ குளியல் சார்லஸ் ஜேவாகிய நான் என்ன பண்றேன்? ஜெயிலுக்கு போவாத நீங்க கூட வீட்டுக்குள்ளதான் கிடப்பியா? நான் என்ன பண்ணிட்டு கிடக்கேன்னு பாத்தீங்கன்னா இங்க குறும்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட வந்து ஜாலியா குடிச்சிக்கிட்டு அலையிறேன் காட்டுக்குள்ள. வாங்க, இது எந்த இடம், இந்த வாய்ப்பை எனக்கு யார் ஏற்படுத்தி கொடுத்தா, என்னோட தெய்வம் யாரு அப்படின்றத பார்ப்போம்.
நல்ல நல்ல குளியல் போல் இருக்குது.
சம குளியல்.
3 நாள் தொடர்ந்து சோத்திரம். இந்த தருணம் உங்களுக்கு எப்படிப்பட்ட தருணமா நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இப்ப இந்த இடம் நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள என்ன பண்றோம், திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள நின்று இப்ப குளிச்சுட்டு தான் நண்பரோட வந்து பேசலாம் அப்படின்ட்டு நிக்கிறேன்.
ஓகே.
பிரதர், இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு கொடன கொடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது சென்னையில இருக்கும்போது பல நாட்கள் வந்து பல ட்ரஸ்ட் பல ஒர்க்கு விஷயமா நம்ம சிட்டிக்குள்ளேயே சுத்துறது அந்த மாதிரி இருந்து ஒரு மைண்ட் டிப்ரெஷன்ல அப்படியே நம்ம வந்து இருந்தோம், பொல்யூஷனுக்குள்ள அந்த மாதிரி.
சரி.
அப்போ திரு மோகன் சி லாசரஸ் ஐயா என் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் ஜெயிலுக்குலாம் போயிட்டு வந்த கதை உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
நான் வந்து சென்னையில இருந்து தான் என்னை கூப்பிட்டு வந்து இங்க குறும்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல ரிமாண்ட் பண்ணி என்னை வந்து பேரூரணி தூத்துக்குடி சிறையில வந்து அடைச்சாங்க.
Acting Christian 4.0 Charles J அவர் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு இப்போ 15 நாள் 20 நாள் காவலில் இருந்து விடுதலை ஆகி இப்போது ஜாமீனில் வெளியே வந்துட்டு கையெழுத்து போட்டு இருக்கார் 1 மந்த்து குறும்பூர் காவல் நிலையத்தில். இப்போது லாக்டவுனில் வந்தவர் 2021 லாக்டவுனில் இவர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணார். அது அவருக்கு அப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இது மாதிரி ஒரு லாக்டவுன் டைமில் எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு முன்னால் கிறிஸ்தவர்களை இப்படி இவ்வளோ பேர் வந்து இது மாதிரி பேசுறது கிடையாது. யாரோ ஒருத்தர் பேய் ஓட்டுறது ட்ரால் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நேருக்கு நேராக அவங்களுடைய வீடியோஸை எடுத்து போட்டு அவங்கள பேர் சொல்லி பேசுகிறவங்க யாரும் கிடையாது. இப்போ இந்த லாக்டவுன் ஏன் வந்தது? லாக்டவுன் என்ற ஒரு மாயையை கடவுள் ஏன் ஏற்படுத்தினாருன்னா இதுக்காகத்தான். உலகம் முழுவதும் கடைகள் இழுத்து மூடப்பட்டன, வழிபாட்டு தலங்கள் மூடப்பட்டன. இப்படியெல்லாம் அந்த லாக்டவுனில் நடந்தது. வேலை ஸ்தலங்கள் மூடப்பட்டன. இந்த மாதிரி அந்த டைமில் எல்லாரும் புதுசு புதுசு புது புது ஆளுங்கள்லாம் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி தங்களுடைய திறமைகளை தாங்கள் நினைக்கிறதெல்லாம் செஞ்சாங்க, பேசுனாங்க. இந்த மாதிரி பேசுகிறவங்க மத்திய மட்டும் இல்லாத நிறைய விதவிதமான ஒரு சமையல், இந்த வந்து ஒரு அவங்க ட்ரால் பண்ணுறது, இந்த மாதிரி காமெடிஸு நிறைய விஷயத்தை இந்த யூடியூப்காக செலவு பண்ணி யூடியூப் நடத்தின்னு இருக்காங்க. இதுக்கு முன்னால் இந்த மாதிரி இல்லை.
கடவுள் வந்து இந்த மாதிரி பேச வைக்கிறார். இப்போ எங்களுக்கெல்லாம் என்ன அவசியமா கோடி கோடியாக கொட்டுது, மைண்டில் இதெல்லாம் வந்தாச்சு, யோசிச்சாச்சு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 வருஷமாக இதை சிந்திச்சுன்னு இருக்கு. பைபிள் ரகசியத்தையும் மறைபொருள், பைபிள் என்ன சொல்லுது, பைபிள் வாழ்க்கை வசனத்துக்கு என்ன சம்பந்தம், நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கும் பைபிள் நிகழ்ச்சிகளுக்கும் என்ன சம்பந்தம், இதெல்லாம் நான் யோசிச்சு யோசிச்சு 20 வருஷமா, 20 வருஷத்துக்கு முன்னாலேயே நான் 25 வருஷமா நான் யோசித்து அதை பயன்படுத்தக்கூடிய நேரம் யூடியூப்ல அந்த லாக்டவுன் டைம்ல தான் வந்து லாக்டவுனை அனுமதித்தார் இறைவன். கொரோனா என்ற ஒரு மாயையை ஏற்படுத்தினார் இறைவன். ஏன்னா இயேசு அவர் தான் இப்போ எங்களெல்லாம் எழுப்புறார், எழுப்பி இதெல்லாம் பேச வைக்கிறார். ஏன் இவ்வளோ நேரம் நாங்கள் பேசுகிறோம்? இப்போ சார்லஸ் பார்த்தீங்கன்னா கால் மணி நேரம் 20 நிமிஷம் அப்படி பேசுவார், அரை மணி நேரம் அப்படி பேசியிருக்கார். இந்த மாதிரி பேச வைக்கிறது கர்த்தர். இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இப்போ இது இவ்வளோ நாள் இல்லாத இந்த நேரத்துக்கு இவங்கெல்லாம் பேசுகிறாங்க, இவங்க பேசுறதுல இப்போ Bible secret Tamil Michael Joseph Michael JP ஆகிய நான் பேசுறதுல என்ன கருத்து இருக்குது, என்ன செய்தி இருக்குது, பைபிளுக்கு இவருடைய மைக்கேல் பேசுறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, சார்லஸ் ஏன் இது மாதிரி எதிர்க்கிறாரு, இந்த எதிர்க்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் பேசும் அவர்கள் பிரசங்கம் செய்யும் பிரசங்கம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வருதா, அவர்களுடைய வேத விளக்கங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வருதா? யாரும் ஏதாவது பேசிட்டு கேட்டிருந்த காலம் முடிந்தது. Mohan C Lazarus, D மோகன், MD Jagan, TPM, இந்த மாதிரி ஆட்கள், பெந்தகோஸ்தே ஆட்கள் எல்லாம் பேசி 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 ஒரு பிரச்சனைங்க தீரலை. வியாதிகள் அதிகரித்துட்டு போகுது, வருமானம் இல்லை, வறுமை அதிகரித்துக்கிட்டு போகுது, குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டாக்கிட்டு போகுது, பிரச்சனைகள் அதிகமாகுது. இந்த மாதிரி இந்த நிலைமை தான் நீடிச்சு நிற்குது. ஏன் இதெல்லாம் நீடிக்குது? நான் சிந்திச்சேன், ஏன் நீடிக்குது, ஏன் மனிதனுக்கு பிரச்சனை வருது, ஏன் வறுமை வருது, ஏன் வியாதி வருது, ஏன் ஒரு உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுது அப்படின்னு சிந்திச்சு சிந்திச்சு தான் இன்னைக்கு நான் யோசிச்சு யோசிச்சு தான் இதெல்லாம் பேசின்னு இருக்கு. அந்த மாதிரி ஒரு மனிதனை அந்தந்த அனுபவத்தில் அவர் வழிநடத்துறார் கர்த்தர். கர்த்தர் வழிநடத்தி தவறை தட்டி கேளு, தவறை உணர்த்து பைபிளுடைய உண்மையான செய்தியை சொல்லுங்க அப்படின்னு எங்களெல்லாம் எழுப்புறார். இதை வந்து நண்பர்களை சிந்திக்கணும். காலகாலமாக நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் கேட்டிருப்பீங்க. What is the use? உங்களுடைய வியாதி வலி போச்சா, உடம்புல இருக்கிற வலி போச்சா, இல்லை ஃபெயிலியர் ஆகிருக்கிற கிட்னி பாஸ் ஆச்சா, இல்லை மருந்து மாத்திரை இல்லாத இருக்கிறீங்களா? ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் கேட்ட பிரசங்கத்திலிருந்து, பைபிள் விளக்கத்தை, வேத விளக்கத்திலிருந்து வியாதி வித்தீரத்துக்கு வழி சொல்லலை.
ஒரு தலைக்கு எண்ணெய் வைங்க, டைமுக்கு முடி வெட்டுங்க, ஒரு ஜென்ஸ் எல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை முடி வெட்டுங்கன்னு எந்த போதகர்களும் சொன்னது கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னா அதுதான் உண்மை, அதுதான் நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையானது, அதுதான் வேத ரகசியம், அதுதான் பைபிள் ரகசியம், அதுதான் பாடி ரகசியம். இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி காலகட்டங்கள் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னா, வியாதிகள் அதிகமாயிடுச்சு. வியாதி எந்த வியாதி எப்படி தீர்க்கணும்னு மருத்துவர்களால் தெரியும், டாக்டர்ஸ் திணறாங்க. குழந்தைகளுக்கு ஹார்ட் கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, வயிற்று வலி, பல பிரச்சனைகள், மலச்சிக்கல், இந்த மலச்சிக்கல் வரைக்கும் குழந்தைகளுடைய மலச்சிக்கல், பெரியவங்களுக்கு மனச்சிக்கல், இந்த மாதிரி சிக்கல்களை மாத்தின்னு இருக்காங்க. இன்னைக்கு எவ்வளோ பைபிள் படிக்கிறாலும், ஜெபம் பண்றோம், எவ்வளோ பாட்டு பாடுறோம், எத்தனை முறை சர்ச்சுக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்குறோம், ஏன் பிரச்சனை தீரல? பிரச்சனையோட வாழ்றது தான் வாழ்க்கையா? பிரச்சனையோட வாழ்றது தான் வாழ்க்கையா? அதுக்காக உருவாக்கப்பட்டது பைபிள். பிரச்சனையோட வலியோட வாழ்றதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த பாடி. சொல்லுங்க, வலி இல்லாமல் ஒரு வாழ்க்கை, இன்பமான ஒரு வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை வாழ்றதுதான் இந்த வேத வழி சொல்லுது. அந்த வழியை சொன்னது ஒருத்தரும் கிடையாது. அதனால தான் நாங்கள் இவ்வளவு நாளா இவ்வளோத்தையும் நாங்கள் சேர்த்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், கட்டாயத்தில் இருக்கிறோம். இதையும் மக்களை அலட்சியம் பண்ணினா அவர் ஒவ்வொருவரையும் காப்பாற்ற யாருமே வர முடியாது. விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம், பகுத்தறிவை ஏற்படுத்துகிறோம். இதெல்லாம் நம்ம தைரியமா சொல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. ஓடி ஒளிந்து கொள்ள இங்க நேரம் கிடையாது, அதுக்கு சமயம் இல்லை. யாரையும் கண்டு பயப்பட இங்க யாருக்கும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி சார்லஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி வெளியே வந்திருக்கார். திரும்ப அவர் வீடியோஸ் போட்டு இருக்காரு. 4.0 ஆக்டிங் 4.0. மக்கள் வந்து எல்லா வீடியோஸும் பாருங்க. ஒரு சார்லஸ் ஒரு எல்லாத்தையும் சொல்லிடுறாருன்னு சொல்ல முடியாது. எல்லா வீடியோஸும் பாருங்க, எது சரியோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு நல்வாழ்க்கை வாழுங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.